சமூக ஊடகங்களை பார்ப்பதில் தாழ்வு உணர்வு அல்லாமலும், எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல், அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ரோமர் 12:3. இன்றெல்லாம் ஒழுங்காக அழகாக செட் பண்ணியிருக்கும் சமூக ஊடகங்களில் நம்மை நாம் குறைவாகவே நினைக்க ஆரம்பிக்கிறோம். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து நம் வாழ்க்கை பின்தங்கியதாக தோன்றும். ஆனால் ஒரு உண்மை, நீங்கள் யாரையும் நகலெடுக்க தேவன் உங்களை கல்க செய்யவில்லை. அவர் உங்களை தனிப்பட்ட நோக்கத்திற்காக அற்புதமாக உருவாக்கினார். நீங்கள் யாரை ஒப்பிட்டு பார்க்கிறீர்களோ அவர்களும் தங்கள் போராட்டங்களை வெளியே காட்டவில்லையே. ஒப்பீடு என்பது தேவன் உங்களை உருவாக்கிய வரத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது. நீங்கள் எந்த வேகத்தில் போனாலும் அது உங்கள் பயணம். இன்று உங்கள் தனித்தன்மையை கொண்டாடுங்கள். ஏனெனில் நீங்கள் அச்சத்துடன் மகத்துவமாக உருவாக்கப்பட்டவர்.